மயிலாடுதுறை தருமபுர ஆதீனத்தின் அறுபதாம் வயது மணிவிழா கலை இலக்கிய கருத்தரங்கு பத்து நாட்கள் மாநாடு தருமபுரம் ஆதீன கலைக்கல்லூரியில் நடைபெற்று வருகிறது. முதல் நாளில் அறுபது பள்ளிகளில் நூலகம் அமைக்கும் திட்டத்தினை ஆதீன மடாதிபதி துவக்கி வைத்து பல்வேறு சைவ தமிழ் நூல்களை வெளியிட்டார். நிகழ்ச்சியில் உச்ச நீதிமன்ற நீதிபதி மகாதேவன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று நூல்களை பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். இசையமைப்பாளர் இளையராஜாவின் மகனும் திரைப்பட பின்னணி இசையமைப்பாளருமான கார்த்திக் ராஜாவிற்கு ஆதீன புலவர் என்ற பட்டம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பிரபல பரதநாட்டிய கலைஞர் பத்மஸ்ரீ நர்த்தகி நடராஜ் குழுவினரின் திருமுறை நடனம் பரதநாட்டிய கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை அடுத்து இசையமைப்பாளர் கார்த்திக் ராஜாவின் இன்னிசை கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரை இசையில் வெளிவந்த பக்தி பாடல்கள் மற்றும் மெல்லிசை பாடல்கள் இசைக்கப்பட்டன.